ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். விசேஷமாய் புதிய மாத வாழ்த்துக்கள். இன்னும் விசேஷமாய் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். Praise the Lord. இப்போ தான் 2024 ஜனவரி வந்த மாதிரி இருந்துச்சு. 2024 டிசம்பரில் கால் வச்சிட்டோம் 1ஆம் தேதி. Praise the Lord. டிசம்பர்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கேரல் சர்வீஸ் ரெடி ஆயிடுவாங்க, ஸ்டார்ஸ் கட்ட ரெடி ஆயிடுவாங்க, ஆமாம் சீரியல் போட ரெடி ஆயிடுவாங்க, சர்ச்சை ரெடி பண்ணுவாங்க, வீட்டை ரெடி பண்ணுவாங்க, புத்தாடைகள் வாங்குவாங்க. நல்லது நல்லது நல்லது. இந்த மாதத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற ஒரு சிந்தனையை வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இயேசு பிறந்தது நமக்காக மரிப்பதற்கு, இயேசு பிறந்தது நமக்கு ரட்சிப்பை தருகிறதற்கு, இயேசு பிறந்தது நமக்கு சமாதானத்தை தருகிறதுக்கு. பெர்சியா நாட்டில் அந்த காலத்தில் ஒரு சிறந்த மன்னர் இருந்தார். ரொம்ப நல்லவர். பிச்சைக்கார வேஷம் போட்டு போயிடுவார், ஏழை வேஷம் போட்டு போயிடுவார், விவசாயி வேஷம் போட்டு போயிடுவார். வேஷம் போட்டு போய் ஒரு முறை ஒரு ஏழை வீட்டில் குடிசையில் அவரோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்த பிற்பாடு கொஞ்ச நேரம் கழித்து அவன் ஏழையோடு சேர்ந்து ஏழை சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேஷத்தை கலைச்சி ராஜான்னு காட்டினார். அவன் ராஜாவை பணிந்து கொண்டான். ராஜா நினைச்சார், இவன் ஏழை ஏதாவது நம்மகிட்ட கேட்பான்னு நினைச்சார். ஆனால் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ராஜாவே, உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் போய் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் சொந்தக்காரங்க என் வீட்டுக்கு வரல, நண்பர்களே என் வீட்டுக்கு வரல, ஆனால் நிறைய கிஃப்டை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம். ஆனால் ஒரு ஏழை வீட்டிலேருந்து என் கூட சாப்பிட்டு உங்களையே எனக்கு கிஃப்டாக தந்துட்டீங்க, என் வீட்டில் கால் வச்சதுக்கு ரொம்ப நன்றி என்று சொன்னார். ராஜாவின் இருதயத்தில் அவன் இடம் பெற்று விட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க. அல்லேலூயா. ரோமர்ல வாசிக்கிறோம்ல, வாசியுங்கள்.
தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல்
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர்
நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும்.
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
ரோமர் 8:32.
ஆமென். 1980 1980 அப்படிதான் நினைக்கிறேன், என்னுடைய அறிவு சரியா இருந்தால். ஐயா சரண் சிங் பிரதமராக இருந்தபோது நடந்த சம்பவம், அதை பதிவு செய்கிறேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வயதான ஒரு மனுஷன் போய், ஐயா என் மாட்டை காணலை அப்படின்னு சொல்றார். கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். உடனே போலீஸுக்காக விரட்டுறாங்க. மனுஷனே காணல, கண்டுபிடிக்க முடியாது, மாட்டை காணல, போயா அப்படின்னு விரட்டிட்டாங்க. அவர் திருப்பி வந்து விரட்டி விட்டாங்க. ஒரு நாள் மறுபடியும் பெட்டிஷனோடு போகிறார் முதியவர். ஐயா அடிக்கடி தொந்தரவு பண்ற. 6 மணி நேரம் அந்த முதியவர் காத்திருந்தார்.
வேற வழி இல்லாமல் எஸ்ஏட்ட போனால் ஏட்டிட்ட போக சொன்னார். ஏட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு மறுபடியும் எஸ்ஏட்ட போக சொல்கிறார். கையெழுத்து வாங்கலை. வெளியில் போய் பேப்பர்லாம் வாங்கிட்டு போ, கார்பன் சீட்லாம் வாங்கிட்டு போ, எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு போ அப்படின்னு விரட்டி விட்டாங்க. அவரெல்லாம் வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்துட்டு லாஸ்ட்டில் சொன்னாங்க, ஒரு 50 ரூபா தான். 50 நான் சொல்றது சரித்திரத்தில் பார்த்ததை படித்ததை சொல்கிறேன். ஒரு 50 ரூபா தா. அவர் ஐயா இல்லையா, 50 ரூபா இல்லையே எனக்கு. சரி நீ போய் எங்கேயாவது போய் யார்ட்டையாவது 50 ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணி அவர் அங்கேயே நின்றுட்டே இருந்தார். கடைசியா 6 மணி நேரம் ஸ்டேஷனில் காக்க வைத்து, சரி ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் எடுத்து கை நாட்டு போடு, இல்லை கை நாட்டு போட வேண்டாம், பேனா தாங்க நான் கையெழுத்து போடுவோம். ஓ நீ கையெழுத்துலாம் போடுவியோ அப்படி இலக்காரமாக பேசினாங்க. உடனே சில நிமிடத்தில் நடந்த சம்பவத்தை பாருங்கள். அந்த பெட்டிஷனில் அவர் கையெழுத்து போட்டு தன்னுடைய அங்கிக்குள்ளே இருந்த ஒரு சீல் எடுத்து ஸ்டாம்ப் பண்ணி கையெழுத்து போட்டார். அடுத்த நிமிஷத்தில் அந்த ஸ்டேஷனே அதிர்ந்தது. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை அறிந்து கனத்துக்குரிய பிரதமர் ஐயா சரண் சிங் அவர்கள் மாறு வேடத்திலே ஒரு விவசாயி போல வந்திருந்தார். அவர் பிரதமர் சீலை வச்சு கையெழுத்து போட்டார். சலிட்டு அடிச்சான், பதறினாங்க. ஸ்டேஷன்ல இருந்து அத்தனை பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். ஒரு ஏழைக்காக இறங்கி வந்த பிரதமர் என்று நான் படித்து ஆச்சரியப்பட்டு போனேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா முழு உலகத்தின் பாவத்திற்காகவும் ஏழைகளுக்காகவும் அவர் இறங்கி வந்தார். சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காக தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அந்த இயேசுவை நம்புங்க. ஒன்றை புரிஞ்சுவிடுங்களேன். ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள், பிள்ளைக்கு பிறந்த நாள் நல்லா கவனிங்க. பிறந்த நாள்ல என்ன செய்வோம்? ஸ்தோத்திரம். பிறந்த நாள்ல என்ன செய்வோம்? இப்போ கிறிஸ்மஸ் வந்தாச்சு, கிறிஸ்மஸுக்கு என்ன செய்வோம்? நமக்கு ட்ரெஸ் எடுப்போம், வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுவோம், நல்ல கிஃப்ட்லாம் வாங்குவோம், பிரியாணி போடுவோம், கேக் வாங்குவோம், சாப்பிடுவோம். யோசிச்சு பாருங்க, ஒரு பையனுக்கு பிறந்த நாள், பையனுக்கு ட்ரெஸ் எடுக்காம, பையனுக்கு சாப்பாடு கொடுக்காம எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் கேக் விட்டு உண்டா அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? ஏன் பிறந்த நாளாச்சும் விளையாடுறீங்களா? இயேசுநாதர் பிறந்த நாளுக்கு நீங்க என்ன செய்துட்டீங்க? என்ன சாதிச்சிட்டீங்க? யோசிச்சு பாருங்க. வருஷந்தோறும் நம்ம சாப்பிட்றோம், நம்ம ட்ரெஸ் பண்றோம். இந்த பதிவை நான் நிறைய கொண்டு போகணும்னு ஆசைப்படுறேன். ஹல்லேலூயா. அப்போ நீங்க கேட்கலாம், இயேசுநாதர் இருந்தால் கொண்டு போய் கொடுத்துருவோம். இல்லை, இயேசு சொன்னார், ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தர் கடன் கொடுக்கிறார். அதனாலதான் எங்க ஊழியத்துல எங்களோடு இணைந்த மக்கள் செய்கிறாங்க. மாதந்தோறும் 70 பாவப்பட்ட பார்வையற்ற ஜனங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அரிசி கொடுத்து கனம் பண்றோம். என்னோடு சேர்ந்த திருச்சபை மக்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள். டிசம்பர் 26 கிறிஸ்துமஸை முன்னிட்டு அவருடைய கிருபையினாலே 300க்கு அதிகமான ஏழை பார்வையற்ற மக்களை கூட்டு வந்து அநேகர் உதவி செய்கிறாங்க. நன்றி.
அவங்களுக்கு காலை மதிய உணவு கொடுத்து நல்ல கிஃப்ட் கொடுத்து ஏசப்பாவின் அன்பு அறிவிக்கிறோம். ஏதாவது ஒன்று இந்த மாதத்துல கர்த்தருக்கு செய்துருங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஏழைகளுக்கு இறங்க நீங்கள் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறீங்க, அதை திருப்பி கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். இதை மனதில் வைத்து வாழுங்கள். கிறிஸ்துவை பிரகடனம் செய்யுங்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள், நியூ இயர் நாட்கள், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நன்றி சொல்லி அபிவிருத்தி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கித்தார். இந்த மாதத்துல பாரம்பரியமா கிறிஸ்துமஸ் கொண்டாடாம ஒரு அர்த்தமுள்ள நியூ இயர் கிறிஸ்துமஸ் நாட்களாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.